Hi viewers, this is MK. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எக்ஸலண்ட்டான தக்காளி ரசம் தாங்க செய்ய போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரசம் வந்து நல்லா வரலன்னு சொல்கிறவங்க கூட வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக ரசம் இருக்குன்னு வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ரசத்தை எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். பாருங்கள், எந்த மாதிரி வந்து கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சும்மா எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. அதுக்கு நம்ம மசாலா வறுத்து வைக்க போகிறோம். அதை எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே ரசம் வந்து கிளாஸ்லேயே ஊற்றி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்து ஒரு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து அதோட ஊற வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 2 பெரிய தக்காளி வந்து நல்லா கோடு போட்டு நான் வந்து இதில் வேக வச்சிட்றேங்க. லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதுங்க. அந்த தோல்லாம் வந்து தனியாக வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப நேரம் வந்து வேகணும்னு அவசியம் இல்லைங்க. ஸோ லைட்டாக இந்த அளவுக்கு வந்து கொதி வந்தாவே போதும். அந்த தோல் லைட்டாக பிரிஞ்சு வரும்போது தோலை மட்டும் உரிச்சிட்டு நல்லா வந்து நம்ம வந்து இதை கரைச்சி இந்த சக்கையை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துடணுங்க. மீதி வாட்டரை ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ ரசத்துக்கு நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கலாம். வாங்க இதோட மசாலா ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து தனியாக சேர்த்துக்கலாங்க. தனியாக சேர்த்து நல்லா வறுத்து விடலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துடலாங்க. மிளகு சேர்த்து நல்லா வறுபட்டோம். அது எல்லாமே சிம்மில் வச்சே வறுத்து விடுங்க. ரொம்ப நேரம் வந்து வறுத்து விட்டிங்கன்னா வந்து தீஞ்சிடும் ஹை ஃப்ளேமில். ஸோ 2 ஸ்பூன் வந்து நம்ம வந்து ஜீரகம் சேர்த்துடலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வந்து நம்ம வந்து ரொம்ப கம்மியாக வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயத்தெல்லாம் அதிகமாக சேர்த்துட்டோன்னா ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி ஆகிடுங்க. ஸோ கரெக்டாக வந்து இதில் இருக்கிற என்ன ரேஷியோவை இது ஒரு 6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரசம் இருக்குங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து சாப்பிட்ற அளவுக்கு இவ்வளோ குவான்டிட்டி எடுத்தால் போதும் எல்லா மசாலாவும். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா சிம்மில் வச்சு வந்து வறுபடலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து duvarabparupu சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வீட்டில் காரமாக சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் வந்து 4 கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாங்க. நல்லா வறுத்தடலாம். இது அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்ச விழுதை வந்து இந்த ரசத்தில் அப்படியே சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு மல்லி சேர்த்துடலாம். பொடிசாக கட் பண்ணி இந்த ஸ்டேஜில். தேவையான அளவு உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்துடலாங்க. தேவையான அளவு மஞ்சத்தூளும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துடலாங்க.
அவ்வளோதாங்க. இதோட தாளிப்பை வந்து நம்ம சேர்த்துடலாம். பாருங்கள், ஒரு பேனில் வந்து ஆயில் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாங்க. அதோடு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துடலாம். பெருங்காயத்தையும் அதோடு சேர்த்து நல்லா வறுத்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க ரசத்தில். அவ்வளோதாங்க, நம்மளோட ரசம் ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக வார்ம் அப் பண்ணிவிட்டு அந்த ஃபோம் கண்டென்ட் வந்து மேலே வந்தாவே போதுங்க. ரசம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும் ரசம். Thank you.